ஹாய் வெர்ஸ், போன எபிசோடில் பருவத்தக்க அரசு சந்திரனை பார்த்து இவன் என் புதல்வனே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்து சுயம்பரத்துக்கு வந்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறாங்க. இதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த எபிசோடில் பார்ப்போம். பருவத்தக்க அரசர் இப்படி சொன்னதை பார்த்த உடனே பத்மானந்தன், என்ன அரசே இப்படி சொல்றீங்க, இவன் உங்களோட மகன் தானே, உங்களுக்கு அடையாளமே தெரியலையா? இது மட்டும் இல்லாமல் சந்திரனை பார்த்தும் உங்க அப்பாவை உங்களுக்கு அடையாளம் தெரியலையா அப்படின்னு சந்திரனை கேட்கிறாரு. உடனே சந்திரன், நல்லா தெரியுது, இவர் மலைக்கேதுவோட அப்பா, ஆனா நான் மலைக்கேது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலப்பாவை கழட்டுறாரு. சந்திரன் சொன்னதை கேட்டுட்டு பத்மநந்தன், உண்மையை நீ சொன்னதுக்கு புத்திசாலி தான், ஆனா உன்னையோட புத்திசாலி என்னோட மக, அதனாலதான் நீ இப்ப மாட்டிட்ட அப்படிங்கிறான். பத்மநந்தன் இப்படி சொன்ன உடனே சந்திரன் நந்தினியை பாக்குறாரு, நீ போட்டு கொடுத்துட்டேல அப்படிங்கிற மாதிரி. இதே நேரத்துல அமைச்சர் அமத்தியா சொன்னது பத்மானந்தனுக்கு தோணுது. அமைச்சர் அமத்தியா இவனை கைது செய்யுங்க அப்படின்னு சந்திரனை காட்டுறாரு. உடனே காவலாளிகள் சுத்தி வளைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொருத்தரும் பாடலிபுத்திரத்துக்குள்ளேயே நீ நுழையிறேன்னா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்குங்கிறாரு. அவனை தாக்க வராரு. அந்த நேரத்துல பத்மானந்தன் தடுத்து நிறுத்துறாரு. சுயம்பரத்துல இவன் நுழைஞ்சு என் மகனை எதிர்த்து நிக்கிறதுக்கு தானே இவன் வந்திருக்கிறான், தனநந்தன் தாக்கட்டும் சண்டை போட்டோம் அப்படின்னு பத்மானந்தன் சொன்ன உடனே தனநந்தனும் சந்திரனும் சண்டை போடுறப்ப சந்திரன் தான் அதுல ஜெயிக்கிறாரு. சந்திரன் தனநந்தனை வீழ்த்தி மேல ஏறி உட்கார்றாரு. எல்லாருமே பரட்டமாயி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை நிறுத்த சொல்றாங்க. பத்மானந்தன் பரட்டமானதை பார்த்துட்டு சந்திரன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாழ்த்து சொன்னேன்ல, இப்ப எனக்கு நன்றி சொல்லுவோம், பையனை கொல்லாம போறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே நந்தினி இதை பார்த்துட்டு இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, தனநந்தனை தோக்கடிச்சிட்டானே அப்படிங்கிறாங்க. போட்டியில வால் சண்டையில தனநந்தனை யார் தோக்கடிக்கிறாங்களோ அவங்களுக்கே தானே இளவரசியை திருமணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னீங்க, ஆனா நான் இளவரசியை திருமணம் பண்றதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்றாரு சந்திரன். சொல்லிட்டு சந்திரன் அங்கிருந்து போறாரு. கைது பண்ணுங்கன்னு பத்மானந்தன் சொன்ன உடனே எல்லாருமே சுத்தி வளைச்சு கைது பண்றாங்க. உடனே பத்மானந்தன் நந்தினிக்கு திருமணத்துக்கு இன்னொரு நாள் முகூர்த்தம் குறிங்க, இவனுக்கு நான் முகூர்த்தத்தை குறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டையை எடுக்கிறாரு பத்மானந்தன். அந்த நேரத்துல எல்லாருமே போறாங்க. நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் என் பொண்ணை அவமானப்படுத்திருக்கான், சாட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சந்திரனை அடிக்கிறாரு. பத்மானந்தன் சாட்டையில் அடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல அமைத்தி, என்னோட கணிப்பு சரியா இருந்ததுன்னா இந்த சுயம்பரத்துக்கு வந்திருக்கிறதுல யாரோ ஒருத்தர் தான் நந்தினிக்கு வாழ்க்கை துணையா ஆக போறாங்க அப்படிங்கிறாரு. அந்த நேரத்துல சந்திரன் ஒன்னு ரெண்டுன்னு என்றாரு. சின்ன வயசுல அவங்க அப்பாட்ட சாட்டையில அடி வாங்கினதை ஞாபகப்படுத்தி பாக்குறாரு. இவ்வளவு அடிக்கிறேன், உணர்ச்சி இல்லாம நீ கம்மன் இருக்க அப்படின்னு சொன்னோடனே, எனக்கும் சாட்டை அடிக்கும் சம்மந்தம் இருக்குது, நான் இன்னொன்னு யாருக்கும் கடன் பட விரும்பல, நான் திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. உடனே அந்த அரசவையில இருக்கிற ஒருத்தர் இவனை இப்பயே பரலோகம் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல, இவன் எதுக்காக மாறு இடத்துல வந்திருக்கான் அப்படின்னு தெரியணும், இவனை பழைய கைதிகள் இருக்கிற இடத்துல சிறைச்சாலையில அடைங்க அப்படின்னு பத்மநந்தன் சொல்றான். அடுத்த காட்சியில வீரர்கள் சந்திரனை இழுத்துட்டு போய் மூரா இருக்கிற சிறைச்சாலையில போடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.